ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Thirukumaran online shopping. ஐம்பத்தாறு double X X L nighty available தான் சிஸ்டர். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், நான் லைவ் முடிச்சுட்டு வந்து கூட ஆர்டர் எடுக்கிறேன். ஹாய்மா, எல்லோரும் சாப்பிட்டாச்சா? எல்லோரும் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. Shanthi ma'am hi, Chitra ma'am hi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு நிமிஷம், அப்படியே எல்லாரும் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிடுங்க. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. நம்ம ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் இல்லையா, நம்ம புதுசாக சாஃப்ட்வேர் போட்டு நிறைய சிஸ்டம் மாற்ற போகிறோம் அப்படிங்கிட்டு இருந்தோம் இல்லையா. சிஸ்டம் மாற்ற போகிறோம். என்ன சிஸ்டம் மாற்ற போகிறோன்னா, இப்போது இந்த நைட் லைவ் இருக்குன்னா இந்த நைட் லைவோட பேக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா நைட் ஆர்டர் எடுக்கிறவங்க அத்தனை பேரும் நைட்டே பேமெண்ட் பண்ணிடணும். இல்லை காலையில், அதாவது அந்த ஒரு டைம் கொடுத்துருப்போம், அதுக்குள்ளே பேமெண்ட் பண்ணுற மாதிரி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் ஆர்டர் அங்கே. மோஸ்ட்லி என்னன்னா நிறைய பேர் ஒரு தவறுகள் பண்ணுறீங்க. ஆர்டர் எடுத்துகிட்டு ரெண்டு நாள், இன்றைக்கி ஆர்டர் நைட் ஆர்டர் இப்போது நேற்று போட்டாலும் ஆஃபர் சாரி அதை ஆர்டர் எடுக்கிறாங்க. ஒரு இன்னைக்கு ஒரு நாள் விட்டுடுறாங்க, நாளைக்கு அதுக்கு பேமெண்ட் பண்ணலையா மேம், நாங்கள் பார்சல் போடுறப்ப பசங்க கேட்பாங்க, மேம் பேமெண்ட் பண்ணலையா, இல்லைனா ஆர்டரை கேன்சல் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்குறப்ப அதுக்கப்புறம் நீங்கள் போடுறது. அதனால் பசங்க பார்சல், ஏன்னா நமக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோ பேக்கேஜ் போயிட்டுருக்கு, இவ்வளோ சர்வீஸ், நீ என்ன வேணாலும் ஒரு நாள் என்னோட கேமரா குடோனில் இருக்குன்னு அதோட வீடியோ ஷேர் பண்ணுற பாருங்க, ஒரு நிமிஷம் கூட உட்கார டைம் இருக்காது. அவ்வளோ தூரம் மதியம் லைவ் முடிஞ்சு நைட்டி ஆர்டர் எடுத்தோம்ல, அதுவே வந்து பேக்கேஜ் போட்டு டக்கு டக்குன்னு டிஸ்பேச் பண்ணிக்கிட்டே இருப்போம். யார் யார் பேமெண்ட் பண்ணியிருக்காங்க. சில பேர் வந்து ஆர்டர் எடுத்துட்டு பேமெண்ட் பண்ண டிலே பண்ணுறதால உங்கள் பார்சல் தான் உங்களுக்கு டிலேவாக வரப்போகுது, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்புறம் டிலேவாக ஆகிறப்ப என்ன சொல்கிறீங்க, மேம் ஒன்றும் இல்லை, இன்றைக்கி எல்லாரும் ஆர்டர் போட்டிருந்தீங்க, இன்றைக்கி எல்லாரும் சீக்கிரமாக அந்த நைட்டிஸ்க்கெலாம் பேமெண்ட் போட்டவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கே கிடச்சிரும், மோஸ்ட்லி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நாளைக்கு போடுறீங்கன்னு வச்சுங்களேன், சா சண்டே சாட்டர்டே சண்டே லீவாக போயிடும், உங்களுக்கு மண்டே அன்னைக்கு தான் கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி டிலேவாக ஆயிடுது. அம்மா நான் சித்ரா மேம் நீங்கள் உடனே போட்டீங்க தான், உங்களுக்கெல்லாம் பார்சல் போட்டிருப்பாங்க. ப்ளீஸ் ஃபா உங்களால் பேமெண்ட் அதாவது உடனே உடனுக்குடனே போடுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் அதுக்குள்ளே அப்படியே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஆப்பிள் வச்சா வாட்சா எங்கள் ஹஸ்பண்ட் கிஃப்ட் பண்ணதுங்க, நல்லா இருக்கா?
ஆப்பிள் வாட்ச்லாம் இல்லை, அமேசானில் ஏதோ வாங்கி கொடுத்தாங்க. மோஸ்ட்லி வந்து கால்ஸுக்காக இது வச்சுருக்கேன். என்னென்னா கால்ஸ் வந்து பசங்க அட்டன் பண்ணுறாங்க, பண்ணிடுவாங்க, பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க. இது எப்படின்னா நீங்கள் கால் பண்ணிங்கன்னா பசங்க அட்டன் பண்ணலன்னா எனக்கு தெரியும், நான் இதை வச்சு சொல்லிடுவேன். பசங்க அட்டன் பண்ணலன்னா நான் அங்கேருந்து கேமராவில் பசங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவேன், இன்னும் ஏன் கால் அட்டன் பண்ணாமல் இருக்கீங்க அந்த ஒரு காரணத்துக்காக கேட்டிருந்தேன். அவங்க எனக்கு பிங்க்கு பிடி, எனக்கு பிங்க் இல்லை, என் பொண்ணுக்கு பிங்க்கு பிடிக்கும், அதனால் அப்படியே பிங்க்கு போட்டு வந்துருச்சு. நான் அதை அப்படியே இப்போ நீங்கள் கால் பண்ணிங்கன்னா இதில் எனக்கு ஒரு வைப்ரேஷன் தெரியும், அப்படியே பார்த்துட்டு அட்டன் பண்ணுறாங்களா இல்லையா எல்லாமே செக்கிங் போயிட்டு தான் இருக்கும். அதுங்களுக்கும் வேலை இருந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருப்பேன். சில டைமில் நான் வீட்டுக்கு போவேன். வீட்டுனா ரொம்ப தூரம்லாம் இல்லை, ஒரே இதுதான், கொஞ்சம் தூரம் அங்கே போயிட்டு வருவேன், பசங்களை ஏதாவது பார்ப்பேன், அப்படியே வருவேன். நான் கூட உடனே பணம் போட்டு விட்டேன். Thank you ma'am, thank you, love you. Dhanalakshmi ma'am, Kotagiri, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஆஃபர் சாரி, டக்கு டக்குன்னு புக் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பேமெண்ட் போடாமல் வைக்காதீங்க. இதனால் எனக்கு என்னென்னா இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணுறது வயசானவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அதுதான் ஒன்று நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா சீரியஸாக அவங்களாம் டக்கு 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 டக்குன்னு பணம் போடுற கஸ்டமர் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த சிஸ்டம் கரெக்டாக எடுத்து பண்ண முடியுமா அப்படின்னு ஒன்று. தயவு செஞ்சு ஆர்டர் கன்ஃபார்ம் ஓடி நம்பர்னு ஒன்று கொடுப்பாங்க, அது கொடுத்தா மட்டும் பேமெண்ட் பண்ணிவிட்டு உடனே ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. இது ரெண்டும் உங்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிறப்ப பணம் போடுறதுக்கு முன்னாடி அவங்கள்ட்ட கால் பண்ணி எப்போவுமே சரி டக்குன்னு ஒரு சாரி அனுப்பி அதுக்கு உடனே பணம் போடாதீங்க. அது அவைலபிள் இருக்கா சிஸ்டர், நான் பணம் போடலாமா அப்படின்னு கேட்டுட்டாவது திரும்ப பணம் போடுங்க. அதை பற்றி தப்பே இல்லை. ஏன்னா நீங்கள் பணம் போடுறது எனக்கு தெரியாது. ஏன்னா ஒரு நாளைக்கு எத்தனை பேரும் எங்ககிட்ட ஆர்டர் போட்டு வாங்குறாங்க. ஆர்டர் போட்டு வாங்குறவங்களோட உங்களுக்கு ஆல்ரெடி நான் அந்த நோட்டையே காட்டியிருக்கேன். ஒரு நிமிஷம் இருங்க வரேன். இதுதான் நம்மளோட ஆர்டர் நோட்டு. இப்போ இந்த ஆர்டர் நோட்டில் எத்தனை பேர் சர்வீஸ், அதாவது என்னோட சர்வீஸ் பற்றி நான் எவ்வளோ பெஸ்ட்டாக கொண்டு வரணும் தான் பார்த்து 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 எடுத்துகிட்டு வர்றது. இருந்தாலும் சில பேருக்கு என் சர்வீஸ் பிடிக்காது தான். சில பேர் சொல்கிறாங்க நான் பணம் போட்டேன் நீங்கள் ஆன்சர் பண்ணலை அப்படின்னா, கன்ஃபார்ம் ஆர்டர் பண்ணாமல் நீங்கள் பணம் போட்டிங்கன்னா எங்களுக்கு தெரியாது. இப்போ உங்களுக்கு ஆர்டர் எடுத்திருக்காங்க, சாம்பிளுக்கு இங்கே காட்டுறேன் பாருங்கள். இப்போது இங்கே ஒன்று ரெண்டுன்னு ஆர்டர் எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா, இல்லை ரவுண்ட் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் பேமெண்ட் போடாதவங்க கேன்சல்னு போட்டிருக்குங்க பசங்க. இப்போ இந்த ஒன்றா நம்பர் ஆர்டர் அவங்கள அவங்களோட சாரியோட நம்பர் போட்டிருப்போம். நம்பர் போட்டு இங்கே ஒரு ட்ராக்கிங் ஓட்டுவோம், உங்கள் பார்சல் ஒரு ட்ராக்கிங் ஓட்டுவோம். சப்போஸ் உங்கள் பார்சல் காணா போயிட்டுனா உங்களுக்கு ஓடி நம்பர்னு கொடுக்குறோம்ல, அது என்ன தெரியுமா? இப்போ இந்த பேஜ் நம்பர் மூணு, இதுதான் ஓடி நம்பர். பேஜ் நம்பர் மூணை போட்டு ஓடின்னு போட்டு உங்களுக்கு நம்பர் ஒன்றுன்னு போட்டிருப்போம். நீங்கள் இந்த ஓடி நம்பரை சொன்னால் சப்போஸ் பார்சல் அந்த ட்ராக்கிங் போயிட்டுனா கூட நாங்கள் பார்த்துட்டு இந்த நோட்டை பார்த்தே உங்களுக்கு சொல்லுவோம். இந்த அளவுக்கு ஸ்பெஷலாக கொண்டு வந்து பசங்களுக்கும் அந்த அளவுக்கு ஒர்க்கு கொடுக்குறது தான். எல்லாம் இவ்வளோ ப்ராப்பராக நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் ஒரு நாளைக்கு எவ்வளோ ஆர்டர். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பார்த்துட்டு தான் இருக்கும். நீங்கள் ஆர்டரே எடுக்காமல் பேமெண்ட் போட்டிங்கன்னா எனக்கு எப்படி தெரியும்? இதான் ஆர்டர் எடுத்தவங்க ப்ராப்பராக எழுதி வச்சுருக்கோம். ஆர்டர் எடுக்காமல் ப ப- பணம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு எப்படி தெரியும் நீங்கள் பணம் போட்டிருக்கீங்க? எனக்கு தெரியுமா? தெரியாதுல்ல. தயவு செஞ்சு எல்லாருமே பே ஆர்டர் கன்ஃபார்ம்னு அந்த ஸ்டிக்கரு ஓடி நம்பர் வாங்கிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிடுங்க. சாரிக்கு அமௌண்ட் போட்டுட்டேன், பட் பார்சல் இன்னும் வரல. ஃபோர் எயிட்டினா நேத்தி தானம்மா போட்டிருக்கீங்க? நேத்தி ஃபோர் ஃபிஃப்டி சாரி போட்டோமா? ஃபோர் எயிட்டினா அதுக்கு மொதல் நாள் போட்டது. இன்னைக்கு கிடைக்கும், இல்லைன்னா நாளைக்கு கிடைக்குமா? ஓகேவா? கொரியர் ஆஃபீஸில் இன்னைக்கு பாருங்க, ஒரு ஆஹ் அந்த அம்மா பேர் நல்ல பேர் பொன்மணியா, அவங்க பார்சல் அது மாதிரி தான் கால் பண்ணாங்க, எடுக்கலன்னு சொல்லிட்டு ஆடியோ போட்டு பேக் வந்துட்டு திரும்ப நாங்கள் அனுப்பியிருக்கோம் புக் பண்ணி டிஷ்யூ சாரீஸ். அது மாதிரி கொரியர் ஆஃபீஸ்லேயே நிறைய மிஸ்டேக் பண்ணுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என் பசங்கள்கிட்ட சொல்கிறது, பணம் போட்டாங்கன்னா அவங்க பார்சல் டக்குன்னு வெளியில் போயிடணும். அதை ஹோல்ட் பண்ணி வைக்கிறதெல்லாம் கிடையாது. சில பேர் ரெண்டு நாள் கழிச்சு இல்லை ஆஃப் அன் அவர் கழிச்சு டைம் எடுக்கிறதால தான் அந்த மாதிரி ஆகுது. டக்கு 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 டக்குன்னு பேமெண்ட் பண்ணிடுங்க. ஓடி நம்பர் வாங்கிக்கோங்க. ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா உடனே பேமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிடுங்க. ஓகேவா? கிளியரா இல்லையா? ஐயோ சிஸ்டர், இடி இடி விழுந்துரும். கிளியரா இல்லையா? மகா மேம்க்கு கிளியர் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. கிளியர் இல்லையா? நான் குர்த்திஸ் ரீஸ்டாக் போடுங்க. குர்த்திஸ் நிறைய வந்திருக்கு. சீரியஸாக அவ்வளோ குர்த்திஸ் வந்திருக்கு. அந்த டூ எயிட்டி குர்த்திஸ் போயிட்டு எல்லாருக்கும் ஹாப்பி ஆயிட்டு. கிளியர் தானே? ஓகே ஓகே ஓகே, கலெக்ஷன் பார்த்துடலாம். இன்னைக்கு ஒரு ஆஃபர் கலெக்ஷன் தான். ஓகேவா? சூப்பரான லிலன் காட்டன் சாரீஸ், செம்ம சாஃப்ட், நல்ல வெயிட்லெஸ்ஸு. எப்படி சொல்கிறேன்னா இந்த சம்மருக்கு வேர் பண்ணலாம். இன்னைக்கு இங்கே ஷோ பண்ணுற எல்லா சாரியுமே ஆல்ரெடி முந்நூற்றம்பது ரூபா போட்ட சாரீ ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்தோம் இல்லையா? ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு ஆஃபராக எவ்வளோ கொடுக்க போகிறோம்? கிளியரன்ஸ் சேல்ஸ் வெறும் த்ரீ ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங். ஆனால் ஒன்று, ப்ளீஸ் உடனே பேமெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க மட்டும்தான். அங்கேயே ஆர்டர் எடுக்கிறப்ப பசங்க கேட்டுருவாங்க, மேம் நீங்கள் கன்ஃபார்மாக உடனே பேமெண்ட் பண்ணுவீங்களா? பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அந்த டைமிங் கொடுத்துருக்கோம். அதுக்குள்ளே பேமெண்ட் பண்ணாமல் டிலே பண்ணால் அவங்களோட ஆர்டர் தன்னால் கேன்சல் பண்ணி அவைலபிலிட்டியில் போட்டுருவாங்க. டக்கு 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 டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஆல்ரெடி எல்லாம் சாஃப்ட் காட்டன், ஆல்ரெடி முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி எண்பதுன்னு போட்டது. செம்ம சாஃப்டாக இருக்கும். சம்மருக்கு வேர் பண்ணக்கூடிய லீலன் காட்டன் சாரீஸ் எல்லாமே வித் பிளவுஸ். இதில் வந்து ஹெவி கிரேப்ஸ் வருது, எல்லா சாரீஸும் வருது. டக்கு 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 டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. ஓகேவா? சாரி நம்பர் ஒன்றுமா, சாரி நம்பர் ஒன்று, சாரி நம்பர் ஒன்று, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? சாரி நம்பர் ஒன்று இன்னைக்கு ஆஃபர் கலெக்ஷன். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் three hundred free shipping. Saree number ரெண்டு, சாரி நம்பர் ரெண்டு, கையில் போட்டிருக்க பிரேஸ்லெட் வேணுமா? கருங்கலி பிரேஸ்லெட்டா மேம்? இது சென்னையில் எங்கள் ஹஸ்பண்ட்க்கு ஒரு வாட்டி கழுத்துக்கு வாங்கி கொடுத்தேன், அவங்க கேட்ட நட்சத்திரம்னு சொல்லிட்டு. அப்போ வாங்கினது இது. ஆனால் எந்த இடம்னு மறந்துட்டேன். ஏதோ ஒரு ஜுவல் ஷாப்பில் தான் வாங்கினேன் அப்போ ஸ்டார்டிங் வாங்கினேன். சாரி நம்பர் ரெண்டுமா, சாரி நம்பர் ரெண்டு. உங்கள் பிறந்த நாள் எப்போன்னு சொல்லிடுங்க மேம், அதுக்குள்ளே நம்மளும் டெவலப் ஆகிடுவோம். நான் திடீர்னு உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பிச்சி விட்டுறேன், ஓகேவா? சாரி நம்பர் மூணுமா, சாரி நம்பர் மூணு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பியூர் லிலன் காட்டன், செம்ம சாஃப்டாக இருக்கும். இன்னைக்கு ஆஃபரு வெறும் த்ரீ ஹண்ட்ரட் free shipping. முந்நூறு ரூபாய்க்கு தரோம் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு. இன்னைக்கு எல்லா சாரியும் ஆஃபர் தான். முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க, ஓகேவா? சாரி நம்பர் மூணுமா, ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணுங்க. சாரி நம்பர் மூணு. சாரி நம்பர் நாலுமா, சாரி நம்பர் நாலு. இன்னைக்கு ஆஃபர் கலெக்ஷன் அல்டிமேட்டா போகுது. டக்கு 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 டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் அஞ்சு, சாரி நம்பர் அஞ்சு, லிலன் காட்டன் சாரீஸ் வெறும் முந்நூறு ரூபாய் free shipping. ஃபாஸ்டா புக் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் அஞ்சுமா, காதி சில்குமா. சாரி நம்பர் ஆறு, சாரி நம்பர் ஆறு, காதி சில்க் சாரி சூப்பரா இருக்கும். சாரி நம்பர் ஆறு வெறும் three hundred free shipping. Saree number ஏழு, சாரி நம்பர் ஏழு. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஓகே? சாரி நம்பர் எட்டுமா, சாரி நம்பர் எட்டு. நம்பர் தெரியிற மாதிரி மா, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. சாரி நம்பர் எட்டு. சாரி நம்பர் ஒன்பது. கொஞ்சம் லிமிட்டடாக தான் இருக்கு, அதனால ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. முந்நூறுரூவா free shipping. முந்நூறுரூவா தான், ஆனால் எங்களுக்கே லாஸ் தான். ஆனால் உங்களுக்கு கொடுக்குறோம் முந்நூறுரூவாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்க்கு. எங்களுக்கு ரொம்ப டோட்டலி லாஸ் தான். இருந்தாலும் இன்னைக்கு ஒரு கிளியரன்ஸ் சேல்ஸு த்ரீ ஹண்ட்ரட். உண்மையாக அந்த ஆஃபர் சாரி பிச்சுக்கிட்டு போயிட்டுங்க. உண்மையை நான் நினச்சே பார்க்கல இந்த அளவுக்கு போகிறது ஒன்று. அதுலேயும் ஒரு சில பேர் பேமெண்ட் போடாமல் வச்சுருக்காங்க. அந்த அவைலபிலிட்டி வேணால் நான் சாய நாளைக்கு காலையில் போடுறாங்களான்னு செக் பண்ணுறேன். அப்படி போடலைன்னா அதை வந்து உங்களுக்கு குரூப்பில் சென்ட் பண்ணுறோம். ஆனால் இதில் அது மாதிரி பண்ண முடியாது. நாங்கள் சிஸ்டம் ஒர்க் பண்ணி வச்சுருக்கோம். உடனுக்குடனே பேமெண்ட் பண்ணலன்னா உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் மெசேஜ் கொடுப்பாங்க. நீங்கள் அதுக்குள்ளே போட்டுருங்க. இல்லைனா உங்களுக்கும் அது மாதிரி தான் ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டு திரும்ப அவைலபிலிட்டியில் போட்டுருவாங்க. சாரி நம்பர் ஒன்பது. அதாவது இப்போ இந்த ஒன்பதாம் நம்பரை நீங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. திரும்ப ஒரு கஸ்டமர் ஒன்பதாம் நம்பர் கேட்குறாங்க. அவங்கள்ட்ட நாட் அவைலபிள்னு டக்குன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த ஒன்பதாம் நம்பர் ஆர்டர் போட்டவங்க பேமெண்ட் பண்ணியிருக்காங்களான்னு பார்ப்பாங்க. அவங்க போடலை அப்படின்னு உறுதி ஆயிட்டுனா அதை அவங்களுக்கு வந்து not available, உங்கள் ஆர்டர் கேன்சல்னு கொடுத்துட்டு இந்த ஒன்பதை இவங்களுக்கு புக் பண்ணிடுவாங்க. இதுதான் இந்த மாதிரி ஒரு ஃபார்மாலிட்டிஸில் இன்னைக்கு ஆஃபர் கலெக்ஷனுங்கிறதால. அதனால டக்கு டக்குன்னு புக் பண்ணிவிட்டு பேமெண்ட்டை பண்ணிவிடுங்க, ஓகேவா? நமஸ்காரம் மேம், எப்படி இருக்கீங்க? ஹேமா கணபதி மேம் ஹாய், சாப்பிட்டீங்களா? சாரி நம்பர் ஒன்பதுமா.
சூப்பரா இருக்கு. சாரி நம்பர் பத்து. ஹோல்சேல் ஷாப்ல போனா கூட வாங்க முடியாது. சாரி நம்பர் பத்து. சாரி நம்பர் பதினொன்னு. சாரி நம்பர் பதினொன்னு. லிலன் காட்டன் நல்லா சூப்பரா இருக்கும். சம்மருக்கு கூட எல்லாருமே வேர் பண்ணலாம். வாஷபிள் சாரிங்க. சாரி நம்பர் பன்னெண்டு. சாரி நம்பர் பன்னெண்டு. சாரி நம்பர் பதிமூணுமா. வெறும் த்ரீ ஹண்ட்ரட், முந்நூறுபாமா. Three hundred free shipping all over Tamil Nadu to Pondicherry. Saree number பதிமூணு. சாரி நம்பர் பதினாலு. சாரி நம்பர் பதினாலு. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. காட்டன் பேஸ்ல இருக்குங்க. காட்டன் பேஸ்ல, லிலன் காட்டன் பேஸ்ல இருக்கும். சூப்பரா இருக்கும், லைட் வெயிட்டா இருக்கும். சாரி நம்பர் பதினாலு. சாரி நம்பர் பதினஞ்சு. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. சாரி நம்பர் பதினஞ்சு. Offer collection. Saree number பதினாறு. வெறும் முந்நூறு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்மா. சாரி நம்பர் பதினாறு. ஆல்ரெடி இந்த சாரீஸ் நம்மளே போட்டிருக்கோம். எவ்வளோக்கு போட்டோம்? த்ரீ எயிட்டி போட்டோம். எண்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கோம். சாரி நம்பர் பதினேழு. சாரி நம்பர் பதினெட்டுமா. போச்சம்பள்ளி டிசைன். சாரி நம்பர் பதினெட்டு. சாரி நம்பர் பத்தொன்பது. இன்னைக்கு ஆஃபர் கலெக்ஷன் டக்கு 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 டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் பத்தொன்பது. சாரி நம்பர் இருபதுமா. சாரி நம்பர் இருபது. டிஸ்பிளே எல்லாம் ரொம்ப பிடிக்கும் ma'am. Okay, thank you ma'am. Saree number இருபத்தி ஒண்ணுமா. செம்மையா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பார்டர் பாருங்களேன். ரேட் வந்து முந்நூறுபா. Three hundred free shipping. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. உண்மையே கிடைக்காது. எங்களுக்கு வர ரேட்டே எவ்வளோ தெரியுமா? இரநூத்தி ஆஹாஹா ஆமாம் இரநூத்தி தொண்ணூறுபாயோ என்னமோ வரும் இந்த ரேட்டு. இது வர ரேட்டே எங்களுக்கு உங்களுக்கு சூப்பரான ப்ரைஸில் கொடுக்குறோம். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. வெறும் த்ரீ ஹண்ட்ரட் தான். சாரி நம்பர் இருபத்தி ஒன்று. அதாவது ஸ்கூலு ஸ்டாஃபு ஒர்க்கர்ஸ்லாம் இருந்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு சாரி வாங்கி வச்சுக்கிங்க. ஸ்கூல் ஓப்பன் ஆனோன்னு ஒரு ஒரு சாரியை கட்டிட்டு போயிடலாம். என்ன ஒன்று, இதெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டு நல்லா அடிக்கலாம் சிஸ்டர். சூப்பராக இருக்கும், அப்படியே கிடக்கும். சாரி நம்பர் இருபத்தி ரெண்டுமா. சாரி நம்பர் இருபத்தி மூணு. சூப்பராக இருக்கு பாருங்க. இருபத்தி மூணு. சாரி நம்பர் இருபத்தி நாலு. ஒயிட் சாண்டில் சாண்டில் ஒயிட்ல வருது. சூப்பராக இருக்கு. இருபத்தி நாலு. சாரி நம்பர் இருபத்தி அஞ்சு. சாரி நம்பர் இருபத்தி அஞ்சு. வெறும் three hundred free shipping.
Saree number இருபத்தி ஆறுமா. சாரி நம்பர் இருபத்தி ஆறு. சாரி நம்பர் இருபத்தி ஏழு. செம்ம கலருங்க இது. இருபத்தி எட்டு, சாரி சாரி நம்பர் இருபத்தி எட்டு. சாரி நம்பர் இருபத்தி ஒன்பது. வெறும் முந்நூறுரூவா free shipping. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் முப்பது. சாரி நம்பர் முப்பதுமா. நம்பரை வேற மறந்துடுறேன். சாரி நம்பர் முப்பது. முந்நூற்றி ரூபா offer for. Saree number முப்பத்தி ஒன்றுமா. Three hundred free shipping. Saree number முப்பத்தி ஒன்று. லைட் கலர், செம்ம காம்பினேஷன். ஆனால் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கிங்க, எல்லாமே ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. சாரி நம்பர் முப்பத்தி ரெண்டு. சாரி நம்பர் முப்பத்தி மூணு. லைட் வெயிட்டாகவும் இருக்கும். நீங்கள் ஆஃபீஸ் வேர்க்கெலாம் வேர் பண்ண சூப்பராக இருக்கும். முப்பத்தி மூணு. சாரி நம்பர் முப்பத்தி நாலு. சாரி நம்பர் முப்பத்தி அஞ்சு. சாரி நம்பர் முப்பத்தி ஆறு. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கிங்க, முந்நூறுரூவா free shipping. Saree number முப்பத்தி ஏழு. த்ரீ ஹண்ட்ரட் பே பண்ணால் மட்டும் போதும். சாரி நம்பர் முப்பத்தி எட்டு. சாரி நம்பர் முப்பத்தி ஒன்பது. சாரி நம்பர் நாற்பது. சாரி நம்பர் நாற்பது. சாரி நம்பர் நாற்பத்தி ஒன்றுமா. சாரி நம்பர் நாற்பத்தி ரெண்டு. நாற்பத்தி ரெண்டு. சாரி நம்பர் நாற்பத்தி மூணு. சாரி நம்பர் நாற்பத்தி நாலு. சாரி நம்பர் நாற்பத்தி அஞ்சுமா. சூப்பரான கிரேப்ஸ் இருக்குங்க. ஆல்ரெடி த்ரீ எயிட்டி போட்டோம். வேற லெவல் சாரி. இன்னைக்கு வெறும் முந்நூறுரூவா free shipping. சான்ஸே இல்லை. யாருக்கெல்லாம் இந்த குவாலிட்டியான கிரேப் சாரி பிடிக்குமா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. இந்த சாரி ஒரு பீஸ் தான் இருக்குது. நாற்பத்தி ஆறு. சாரி நம்பர் நாற்பத்தி ஏழுமா. சாரி நம்பர் நாற்பத்தி ஏழு. வெறும் முந்நூறுரூவா free shipping. ஐயோ, இந்த சாரீலாம் வேற லெவல் சாரீங்க. சீரியஸாக சொல்கிறேன், ஃபோர் ஃபிஃப்டிக்கு குறைஞ்சி வாங்க முடியாது. மால் இது வந்து பரமக்குடி என்னமோ ஒரு டிசைன் சொல்லுவாங்க, சூப்பராக இருக்கும். சாரி நம்பர் நாற்பத்தி எட்டு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கிரேப் சில்க்லாம் உண்மையாக சொல்கிறேன், மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். சாரி குவாலிட்டி வேற லெவல். இங்கே பாருங்களேன், இதுதான் ப்ளவுஸு. இது ப்ளவுஸு. சப்போஸ் ஒர்க் பண்ணுறவங்க அவங்கெல்லாம் கட்டிட்டு போனீங்கன்னு வச்சுங்க, இந்த மாதிரி தான் நான் ஓப்பன் பண்ணிட்டு அப்புறம் ஃபீல் பண்ணுவேன், ஐயோ இந்த சாரி நல்லா இருக்கு, நம்மளும் ஒன்று எடுத்து வச்சிருக்கலாமோ அப்படின்னு ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகும். செம்மையாக இருக்குது.
அவ்வளோ அழகா இருக்கு. வாங்கிட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்றீங்க. அதே மாதிரி நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, ஏதாவது வாங்கிட்டு இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு. ஒரு அம்மா வாய்ஸ் நோட் அனுப்பிச்சது பசங்க காட்டினாங்க. இந்த பாப்பா வேற எப்ப பார்த்தாலும் சொல்லும் வாங்கிட்டு இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு. நானும் கால் பண்ணி சொல்லிட்டு தான் இருக்கேன், ஐஸ் கிட்ட ஃபோனும் கொடுக்கவே மாட்டீங்க அப்படிங்கிறாங்களாம். ஸோ அதனால சூப்பராக இருக்கு, சான்ஸே இல்லை. செம்ம கலெக்ஷன். வெறும் இன்னைக்கு ஆஃபர்னா ஆஃபர்னா சும்மா ஆஃபராக இருக்கக்கூடாது, ஆனால் அதை வாங்கிட்டு அவங்க சந்தோஷப்படணும், அந்த அளவுக்கு இருக்கும். வெறும் முந்நூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங். சாரி நம்பர் நாற்பத்தி ஒன்பதுமா. இந்த சாரிலாம் வேற லெவலுங்க. த்ரீ ஹண்ட்ரடுக்கெல்லாம் நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது, அந்த அளவுக்கு குவாலிட்டி பேசும். சாரி நம்பர் ஐம்பதுமா. சாரி நம்பர் ஐம்பது எப்படி இருக்கு பாத்தீங்களா? செம்மையா இருக்குல்ல? உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணுங்க. சாரி நம்பர் ஐம்பத்தி ஒண்ணுமா. சாரி நம்பர் ஐம்பத்தி ஒன்னு. சாரி நம்பர் ஐம்பத்தி ரெண்டு. நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்குங்க. இன்னைக்கு ஒரு சாரி மிஸ் பண்ணாலும் ஃபீல் பண்ணுங்க. சாரி நம்பர் ஐம்பத்தி மூணு. செம்ம காம்பினேஷனுங்க. ஐம்பத்தி மூணு. சாரி நம்பர் ஐம்பத்தி நாலு. சான்ஸே இல்லை. ஆல்ரெடி முந்நூற்றம்பது ரூபா போட்டோம்னு நினைக்கிறேன் இந்த இந்த சாரிலாம். இன்னைக்கு வந்து வெறும் முந்நூறுரூவா free shipping. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிறீங்க. சாரி நம்பர் ஐம்பத்தி அஞ்சுமா. சாரி நம்பர் ஐம்பத்தி அஞ்சு. சாரி நம்பர் ஐம்பத்தி ஆறு. செம்மையா இருக்குங்க. ஐம்பத்தி ஆறு இன்னும் சூப்பரா இருக்குங்க, வேற லெவல். இங்க பாருங்க எல்லாமே. ஆனா சிங்கிள் பீஸ் தான் சிஸ்டர். முடிஞ்ச அளவுக்கு டக்கு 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 டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கங்க. இங்க பாருங்க செம்மையா இருக்கு. இதுதான் பிளவுஸு, இது பல்லோ, இது வந்து ஃபுல் பேட்டர்ன். கட்டிட்டு போனீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். சாரி நம்பர் அறுபத்தி அஞ்சு, சாரி ஐம்பத்தி ஆறு. நான் வேற நம்பரை சரியா பார்க்காம பார்க்காம தப்பு தப்பா நம்பர் சொல்றேன். பாப்பா சொல்லுவா அடிக்கடி, நீ நம்பரை தப்பு தப்பா சொல்றமா, இன்னொரு வாட்டி ஸ்கூல் போமா. செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு. வேர் பண்ண செம்மையா இருக்கும். Three hundred free shipping. டக்கு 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 டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. காட்டன்லாம் இல்லை சிஸ்டர், ஆல்ரெடி நேத்தி போட்ட சாரியில் காட்டன் இருந்தது. நான் எடுத்தோடனே சொன்னல, காட்டன் நேத்தி போட்ட சாரியில் காட்டன் இருக்கு. இதில் காட்டன்லாம் இல்லை, ஆனால் ஆஃபர் கலெக்ஷன் தான். ஆனால் சூப்பராக இருக்கும். இது இதுவும் குவாலிட்டிலாம் வேற லெவலில் இருக்கும். சாரி நம்பர் ஐம்பத்தி ஏழு. சாரி நம்பர் ஐம்பத்தி எட்டு. சாரி நம்பர் ஐம்பத்தி ஒன்பது. ரிட்டன் கிஃப்ட்லாம் யாராவது கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா டக்கு டக்குன்னு எடுத்துருங்க. ஐம்பத்தி ஒன்பது வெறும் three hundred free shipping. Saree number அறுபதுமா. Saree number அறுபது. சாரி நம்பர் அறுபத்தி ஒன்னு. ஜப்பான் பியூட்டி ஒரே ஒரு சாரி இருக்கு வித் பிளவுஸோட. சாரி நம்பர் அறுபத்தி ஒன்னு. ஒரே சாரி தான் இருக்கு ஜப்பான் பியூட்டில. சாரி நம்பர் அறுபத்தி ரெண்டு. செம்மையா இருக்குங்க. அறுபத்தி ரெண்டு. Three hundred free shipping. Saree number அறுபத்தி மூணு.
சாரி நம்பர் அறுபத்தி நாலு வெறும் முந்நூறுரூவா free shipping. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. சாரி நம்பர் அறுபத்தி அஞ்சு செம்ம குவாலிட்டிங்க இது. அறுபத்தி அஞ்சு. சாரி நம்பர் அறுபத்தி ஆறு ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் வெறும் த்ரீ ஹண்ட்ரட் free shipping. ஓகேவா? எவ்வளோக்கு அளவு ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ புக் பண்ணிக்கிங்க. அறுபத்தி ஆறு. சாரி நம்பர் அறுபத்தி ஏழு. இந்த இந்த சாரி த்ரீ ஃபோர் மோஸ்ட்லி சொல்கிறேன் பாருங்க, ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ஆள் சேல்ஸ் பண்ணுவாங்க. ஆல்ரெடி நம்ம த்ரீ எயிட்டியோ என்னமோ போட்டோம். செம்ம கலெக்ஷன் இதெல்லாம். வந்தோடனே த்ரீ ஹண்ட்ரடா அப்படின்னு யோசிப்பீங்க. உண்மையாக ஆஃபர்னா அப்படி தான் இருக்கும், அந்த மாதிரி தான் போடுவோம். சாரி நம்பர் அறுபத்தி ஏழு. எந்த சாரி வேணாலும் எடுத்துக்கோங்க, வெறும் முந்நூறுரூவா தான். சாரி நம்பர் அறுபத்தி எட்டு. சாரி நம்பர் அறுபத்தி ஒன்பது. இதெல்லாம் பாக்ஸில் வந்ததுங்க. அறுபத்தி ஒன்பது. சாரி நம்பர் எழுபது. செமையா இருக்கா? சாரி நம்பர் எழுபது. ஸ்டிக்கரையே காணோம். சாரி நம்பர் எழுபதுமா. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எழுபது. சாரி நம்பர் எழுபத்தி ஒன்னு. சாரி நம்பர் எழுபத்தி ஒன்னு. சாரி நம்பர் எழுபத்தி ரெண்டு. செம்மையா இருக்குங்க, சான்ஸே இல்லை. எழுபத்தி ரெண்டு. ஆல்ரெடி முன்னூத்தம்பது ரூபா போட்டது. சாரி நம்பர் எழுபத்தி மூணு. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் எழுபத்தி நாலு. சாரி நம்பர் எழுபத்தி அஞ்சு. சூப்பரா இருக்கா? சாரி நம்பர் எழுபத்தி ஆறு. செம்மையா இருக்கு பாருங்க, வேற லெவல். அப்படியே த்ரீ டில அப்படியே ஃப்ளவர் இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. செம்மையான கிளாத். வெறும் த்ரீ ஹண்ட்ரட் free shipping. கட்டிட்டு போனா அழகா இருக்கும் உண்மையா. சாரி நம்பர் எழுபத்தி ஆறு. சாரி நம்பர் எழுபத்தி ஏழு. சாரி நம்பர் எழுபத்தி ஏழு. செம்ம மெட்டீரியலுங்க, சான்ஸே இல்லை. த்ரீ ஹண்ட்ரடா அப்படின்னு நினைப்பாங்க. உண்மையா சொல்றேன், எல்லாமே சிங்கிள் பீஸ் தான். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்டா புக் பண்ணிக்கிங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்பதான் உங்க லைவ்ல நான் ஜாயின் பண்ணிருக்க சிஸ்டர்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உண்மையா எதிர்பார்க்காததெல்லாம் எதிர்பார்க்கலாம் Thirukumaran online shopping. இன்னிய வரைக்கும் அது மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ டக்கு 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 டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. ஓகேவா? அவ்வளோ அல்டிமேட் கலெக்ஷன் எல்லாமே பார்க்கலாம். இதெல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் free shipping. நம்ம கிட்ட இன்னிய வரைக்கும் free shipping தான். அது மட்டும் இல்லை, நம்ம மோஸ்ட்லி வந்து ரெண்டு லைவ் போடுறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி லைவு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டாப்ஸு, நைட்டிஸு, இன்ஸ்கர்ட்டு, லெகின்ஸு, பட்டியலா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் நம்மளோட எட்டரை மணி லைவு, இது சாரீஸ், மோஸ்ட்லி காட்டன் சாரீஸ் எல்லாமே கொடுப்போம். அதாவது ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தேவையான சாரீஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேவா? சாரீ நம்பர் எழுபத்தி எட்டுமா.
எழுபத்தி எட்டு. சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாம் சிஸ்டர். இது இப்போ வந்து த்ரீ ஹண்ட்ரட் போட்டு சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம், ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரோம். எழுபத்தி எட்டு. சாரி நம்பர் எழுபத்தி ஒன்பது. சாரி நம்பர் எழுபத்தி ஒன்பது. சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங். சாரி நம்பர் எண்பது. சாரி நம்பர் எண்பது. த்ரீ ஹண்ட்ரட் பே பண்ணா போதும். நீங்க தமிழ்நாடு இல்ல பாண்டிச்சேரிக்குள்ள எங்க இருந்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங். சாரி நம்பர் எண்பது. சாரி நம்பர் எண்பத்தி ஒன்னு. இவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. எண்பத்தி ஒன்னு. சாரி நம்பர் எண்பத்தி ரெண்டு. சாரி நம்பர் எண்பத்தி ரெண்டு. சாரி நம்பர் எண்பத்தி மூணுமா. சாரி நம்பர் எண்பத்தி மூணு. நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் எண்பத்தி நாலு. செம்மையா இருக்கு. எண்பத்தி நாலு. டக்கு டக்கு புக் பண்ணிக்கிங்க, லிமிட்டடான ஸ்டாக் தான். சாரி நம்பர் எண்பத்தி அஞ்சுமா. சாரி நம்பர் எண்பத்தி அஞ்சு. ரேட்டு வெறும் three hundred free shipping. Saree number எண்பத்தி ஆறுமா. சாரி நம்பர் எண்பத்தி ஆறு. நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. எண்பத்தி ஆறு. சாரி நம்பர் எண்பத்தி ஏழு. சாரி நம்பர் எண்பத்தி ஏழுமா. ஓகே, சாரி நம்பர் எண்பத்தி எட்டு. சாரி நம்பர் எண்பத்தி எட்டு. ஓகே, சாரி நம்பர் எண்பத்தி எட்டு. சாரி நம்பர் எண்பத்தி ஒன்பது. எண்பத்தி ஒன்பது. லாஸ்ட் கலெக்ஷன் சாரி நம்பர் நூறுமா. சாரி சாரி நம்பர் தொண்ணூறு. தொண்ணூறு தலைக்கெல்லாம் ஒட்டி வச்சிருக்குங்க பசங்க. எப்படி போட்டோ எடுத்திருப்பா? இப்படியே வச்சு எடுத்துட்டாலோ? சாரி நம்பர் தொண்ணூறு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. அப்படியே இருங்க. இதுதான் புக்கிங் நம்பர். அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. இதுதான் நம்மளோட booking number seven eight six eight nine seven five six eight two. உடனுக்குடனே பேமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகிடும். ஆர்டரை உடனே பேமெண்ட்டை பண்ணிடாதீங்க. கால் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணி அவங்க ஓடி நம்பர் கொடுத்தோன்னே பேமெண்ட்டை போட்டுருங்க. ஓகேவா? ஓகே, தேங்க்யூமா. Thank you thank you. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதை டச் பண்ணி உள்ளே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு வாட்டி லைவ் முடிஞ்ச அடுத்த செகண்டே லைவ்ல என்ன ஷோ பண்ணுறோமோ அந்த சாரீஸோட அவைலபிலிட்டி ஒன் ஹவருக்கு ஒரு வாட்டி சென்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்கு, அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிங்க. ஓகேவா? ஓகே, குட் நைட்மா. Good night, love you, good night, bye பாய்மா பாய்மா.